போட்டுக்கிறோமா? எல்லாரும் ஹாய் சொல்லுல.
Hi.
ம்
Hi.
நீ உன் பேர் சொல்லு, உன் பேர் சொல்லு.
K
ம் உன் பேர் சொல்லு.
I am Tanishka.
ம் நீ சொல்லு, உன் பேர் சொல்லு.
Vaishnavi.
உன் பேர் சொல்லு சாமி.
I am Karthika.
ம் ம் இப்போ இவங்கெல்லாம் எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டு குட்டீஸுங்க. இவங்கெல்லாம் டான்ஸ் ஆட போகிறாங்க. எப்படி டான்ஸ் ஆடுறாங்கன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பாருங்க, எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டு குட்டீஸ்லாம் டான்ஸ் ஆடுதுங்க. ஆ பாட்டு பாடிக்கிட்டே ஆடுங்க.
என்ன பாட்டு பாடலாம்?
பாட்டு தெரியாது இருந்தாலும்.
என்ன பாட்டு பாடல சொல்லுங்க.
நீ ஏதாவது ஒரு பாட்டை பாடிக்கிட்டே ஆடு.
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி குத்தாலி குத்தாலி கண்ணமா மலை மலை தெரியும்.
மாலடுண்டும்
ஆ சரி, ஏதாவது ஒன்று ஆடுங்க.
நான் பாட்டு போடுங்க, பாட்டு போடுங்க.
ஆ ஒரு ஃபோனில் தான் வீடியோ தான் எடுக்க முடியும், பாட்டு போட முடியாது.
புடிச்சா தவிக்குது, விடிச்சா ஒரு வெக்க தவிக்குது, வேட்டி என்ன சேலைய கட்டிக்கிட்டு சிக்கி தவிக்குது, மாலடும் மங்களடும் பாட்டு
இந்தா ஆடுறாங்க, நீ ஆடு. ம்
மாத்தி
ஓலடும் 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 ஓங்கி கட்டி நெஞ்சில புடிச்சா ஒரு வெக்க தவிக்குது, விடிச்சா ஒரு வெக்கம் தவிக்குது, வேட்டி ஒன்னு சேலைய கட்டிக்கிட்டு சிக்கி தவி
கீழே உட்காரு, நீ கதவை திறக்கிற, கீழே உட்காரு, கீழே உட்காரு. கதவை திறந்தா கொசு போயிடும் சாமி உள்ள.
ஓங்கி கட்டிக்க நெஞ்சில டும் டும். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு.
ஆ பேர் சொல் சாமி.
ரூபா ரூபா
பேர் என்ன?
ரூபா
ஹசன்.
ரூபாவா?
ரூபா ஹசன்.
ரூபகர்ஷனா? ஓ சரி, நீ போ. உன் பேர் சொல்லு. நீ உன் பேர் சொல்லு, உன் பேர் சொல்லு. சொல்லு சொல்லு சொல்லு.
சஞ்சீவ்.
ஆ நீ முன்னால பின்னால வாடா. உன் பேர் சொல்றா சைஸ்னு. உன் பேர் சொல்லு.
சைசு.
ஆ இப்போ நீங்களாம் என்ன செய்ய போறீங்க? டான்ஸ் ஆட போறீங்க. டான்ஸ் ஆட போறீங்க.
என்ன
உங்களுக்கு என்ன பாட்டு பிடிக்குமோ சொல்லுங்க, பெரியம்மா போடுறேன், சரியா? ஆ
என்ன என்ன வேலை
வயசு அத்தையை பார்த்தாடு.
நீ போடுற.
பாருங்க, மழை பெரிய மழையா வருது. அதுலயும் டான்ஸ் ஆடுறாங்க எல்லாரும். தெரியும் பாருங்க, மழை பெய்யறது கீழே.
மழை பெய்யுது.
செம்ம காத்து மழை. இங்கிட்டு ஓரத்துல நில்லுங்க அப்படி.
அவங்க எப்போ போனாங்க? போயிட்டாங்க. நம்மளும் போய் ஆடணும். அடுத்து நாங்க மூணு பேர் கேர்ள்ஸு பாய்ஸ்.
ம்.
அதான் மிஸ் அதான் இருக்குது. லைட் எடுத்துக்கோங்க மம்மி. நம்ம செஞ்சாலும்
மழையில எல்லாரும் டான்ஸ் ஆடுறாங்க. நல்லா இது.
நான் தான் வாங்கிக்கிட்டேன் அப்படின்னு.
ஆ
எதுக்குடா நல்லா
ஏய், கைய பிடிக்கலையே. தண்ணி பிடிச்சி
டெய்லி நம்ம போய் எல்லாம்.
ஏன்ல இது யார் லாப்தில் அடிக்கிறது? நீ தானே. பின்னால தள்ளி போங்க, அப்படியே பின்னால போங்க, அப்பதான் ஃபுல் வீடியோ தெரியும். நீ வீடியோ ஆட்டாத, நீனு போ.
பின்னாடி போங்க, அப்போ தான் தெரிவிய. முன்னாடி வந்தால் தெரிய மாட்டியா?
முன்னாடி வந்தா மணி தெரியல.
நீனு போய் ஆடு போ.
வயசுக்குள்ள
ம்
கையே தூக்கி சுத்தல.
ம்
Hi friends. Hi friends.
hi. இவங்கெல்லாம் வந்து டான்ஸ் ஆடணும், அவங்களுக்கு அவங்க மூஞ்சியெல்லாம் வீடியோவில் வரணுங்கிறது ஆசை. ஏன்னா குட்டி குட்டி பிள்ளைங்கள மழை வேறு, சரியான மழை பெய்யுது வெளியில், சரியான காற்று மழை, அதனால் இடி இடிக்குது. பாருங்கள், இதில் ஒரு குட்டி இது தெரியலை, முன்னாடி தெரியலையா? நீ இங்கே வயசுக்கு பின்னால் வாத்தா நீ ஆ அப்படின்னு இல்லை தெரியல. இவங்கெல்லாம் ஆடின வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். டெய்லி வந்து இதுகளை வச்சு தான் இனிமேல் வீடியோ எடுக்க போகிறேன். ஏன்னா எக்ஸாம் லீவா, ஒரு மூணு குட்டி பசங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதை ஆட முடியல. அதுங்க அதுங்க ரொம்ப ஆசைப்பட்டு வந்துச்சுங்க, அதனால ஆட முடியலை.
அதனால் மழை, சரியான மழையும் காற்றும். நம்ம வீட்டில் குட்டி பாப்பா வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் எல்லோரும் நிற்க முடியாது அப்படின்னு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. பக்கத்தில் தான் வீடு, எங்கள் அப்பார்ட்மெண்ட்லேயே அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அப்படின்னு சரி இதுகளை மட்டும் நம்ம வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டாஸ்க்கு ஏதாவது ஒரு விளையாட்டு விளையாட வச்சு இல்லை ஒரு டான்ஸ் ஆட வச்சு இனிமேல் உங்களுக்கு ஒரு வீடியோ வந்துகிட்டே இருக்கும், பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. எல்லோரும் கன்ஃபார்மாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆ எல்லோரும் ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய்.
ஹாய்.